நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக சமத்துவ மாநில மாநாடு சமத்துவத்தை விரும்புகின்ற மாநாடு ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூத்தி பதினைஞ்சில இரண்டு பேர் பிறக்கிறார்கள் அந்த இரண்டு பேர்களே ஒரே குருகுலத்திற்கு செல்கிறார்கள் அந்த இரண்டு பேரும் ஒரே கற்றுக்கொள்கிறார்கள் அந்த இரண்டு பேரும் ஒரே மாதிரி கம்பு சுத்த கற்றுக்கொள்கிறார்கள் போர் பயிற்சியில அனைத்தும் அந்த இரண்டு பேர் கற்றுக்கொள்கிறார்கள் ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சில ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு எதிரி வருகிறான் நம் நாட்டை பிடிப்பதற்காக கர்னல் ஹெரான் என்பவன் தென்காசி மாவட்டம் நெக்கட்டான் சிவலுக்கு வருகின்றான் அந்த இரண்டு இளைஞர்களும் கொண்டு ஆங்கிலேயனை எதிர்த்தார்கள் அதிலே நெற்கட்டான் பூலித்தேவன் மற்றொன்று வெண்ணிக் காலாடி இப்படி பேசினா சமத்துவம் வளரும் தளபதிகளிலே பதினால தளபதிகளிலே ஒருவர் வெள்ளி காலாடி இரண்டாவது தளபதி மூன்றாவது தளபதி ஒண்டி வீரன் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் ஆனால் எப்படி பின்பம் கட்டமைக்கப்படுகிறது தேவரும் தேவேந்திரம் எதிரிகள் என்று பின்பம் யாரால் கட்டப்படுகிறது கட்டமைக்கப்படுகிறது காட்டுக்காக ஒருவன் உயிர் குறைக்கிறான் இரண்டு பேர் உயிர் கிடைக்கிறார்கள் அதில் ஒன்று மரப சமூகத்தை சேர்ந்தவன் மற்றொன்று குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் இந்த ஒரு அருந்தனிய சமூகத்தை சேர்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலயே வந்தார்கள் புண்ணியவாளர்கள் ஜஸ்டிஸ் பாஷ்டி திக திமுக வந்தது அதிலே கூலித்தேவனை எம்

அன்றைக்கு சாதி முப்பத்தி ஆறு நாட்டுக்குள்ளே வந்தான் இவர்கள் மதத்தாலும் நட்பினாலும் அன்பினாலும் சாதியாலும் ஒற்றென்று கிடைக்கிறார்கள் இவரை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஜாதி சண்டை மத சண்டையை கொண்டு வர வேண்டும் சொல்லி மெக்காலியால் போட்ட திட்டத்தை இன்று வரை திராவிட முன்னேற்ற கிர அரசாங்கம் செய்து வருகிறது என்று சொன்னால் இதற்கு தேவரும் தேவேந்திரன் காரணமாரி வௌர்மணி என்ற பகுதியில் இட்டு நாள் இருபத்தி நாலு என்று சொல்லக்கூடிய எங்கள் கல்லர் நாட்டிலே அதிகாலையிலே அந்த கம்மாயிலே நீர் பாய்ச்ச போகிறான் ஒரு பெண் குழந்தை அழுகின்ற சத்தம் கேட்கிறது அழுகிறீர்கள் என்று கேட்கிறான் கேட்கிறவன் நான் பிறந்த பிரபல கல்லர் சமூகத்தை சேர்ந்தவன் அப்பொழுது அண்ணா என்று ஒரு குரல் வருகிறது நீ யாரம்மா என்று கேட்கிறான் என் பேர் தான் செல்லாயி என்று சொல்லுகிறான் இங்கே எதற்குமா இங்கே வருகிறாய் என்று கேட்டதற்கு அண்ணா நான் உடம்பிலே ஆடை இல்லாமல் இருக்கிறேன் நீங்கள் இதை பார்த்துவிடக் கூடாது எனக்கு உடுத்த உடையஞ்சாருங்கள் என்று சொல்றான் என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவன் அந்த செல்லாய்க்கு திரும்பி பார்த்து உடையை குடிக்கின்றான் அப்ப அந்த செல்லாய் சொல்லுகிறது நீ யார் என்று கேட்ட பொழுது நான் இங்கே தெற்கில இருந்து வருகிறேன் எனக்கு இந்த பகுதியை அடைக்கலம் தாருங்கள் என்று சொல்லுகிறான் வாசுதேவன் அல்லு தேவேந்திரோட மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி வாசுதேவன் அல்லு உன்னை தெய்வம் என்று நாங்கள் எப்படி நம்புவது பச்சை பாதையை எடுத்து வாருங்கள் இப்பொழுது க கருதியிருக்கக்கூடிய அந்த நெர்மணிகளை கொண்டு வாருங்கள் அதனை நான் பொங்கல் வைத்து நான் விறகு பொங்கல் வைத்து உங்களுக்கு படைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று சொல்லபொழுது ஏற்றுக்கொண்டார்கள் அந்த செல்லாயி வந்து பச்சைப்பாறையை பொங்கலை வைத்து வெறுங்கையாளை அலசி பொங்கலை பணியிட்ட சரித்திரம் என்று இருக்கிறது நாங்கள் இன்று வரைக்கும் செல்லாயை பிரபல சமூகத்தினுடைய குலதெய்வம்

ஒருத்தர் மாரியப்பன் குடும்பம் மதுரையை சேர்ந்தவர் இன்னொரு மதுரை வெள்ளையன் குடும்பம் போடி நாராயண குடும்பம் இதெல்லாம் யாரு இதை விட இன்னொன்னு சொல்றேன் கொடும் சிறையில ஒத்துழைப்பு இயக்கத்திற்கு போராடிய பொழுது பசுமன் முத்துராமலிங்கத்தவருக்கு இருபத்தி ஒன்பது வயசு இருபத்தி ஒன்பது வயசுல உங்க பெரியார் எங்க இருந்தார் எல்லாத்துக்கும் தெரியும் ஆனால் இருபத்தி ஒன்பது வயசுல கொடும் சிறை திருச்சி கொடும் சிறை நிமிர்ந்து நடக்க முடியாது குனிஞ்சுதான் இருக்கணும் குளிஞ்சு கொடும் கொடும் சிறையில கூட இருந்தது குறிஷ்டன் கிருஷ்டன் குடும்பன் கிருஷ்ணன் குடும்பம் கூட இருந்தார் அன்னைக்கு முத்ராபுலிக தேவர் சீனிவாசியந்தாரோட முத்ராபுலிகை தேவர் கிருஷ்ணன் குடும்பன் போன்றவர்கள் எல்லாம் வந்து தேச விடுதலைக்காத பாடுபட்டார்கள் ஆங்கில ஏகாதிபத்திய இதை இருத்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ராமநாத ராமநாதபுரம் போர்டு மெம்பரா யாருங்க இருக்காங்க

நீ நான் வேற இல்ல அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நினைச்சா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றத்தில் தேவர் சமுதாயம் சார்பாக கையெழுத்திட்டு வந்திருந்த ஒரு சமூகம் இந்த உலக வரைபடத்தில் உலக வரைபடத்திலே ஒரு சமூகம் எனக்கு சலுக வேண்டாம் சக மனிதனோடு நான் அமர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திர அப்படிப்பட்ட ஒரு சமூகம் ஒவ்வொரு சமூகம் இன்னைக்கு வீதி எனக்கு எதுக்க போறாரா எதுக்க போறாரா எனக்கு சலுக வேண்டாம் ஆனா சலுக வேணான்னு சொல்ற ஒரு சமூகத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா பாத்துக்கிறேன்

இன்னைக்கு என்ன ஆட்சி சாதிச்ச மகாராஜாங்களா இன்ன வரைக்கும் கண்ணு கேட்டு தூரம் கருவளை காடு இந்த சென்னையில போய் பாக்குறா ஆட்டோ ஓட்டவே தேவரா இருப்பா இல்ல தேவேந்திரா காரணம் என்ன சாதி சென்னை சாதி சென்னை ஒரு முதலீட்டாளர் கூட தென் மாவட்டத்துக்கு வர வரமாட்டேன்றான் ஒருத்த கூட வர வரமாட்டேன்றான் தொழில் செய்ய காரணம் சாதி சென்னை இப்ப நாங்க நேரில் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்களே இந்த திராவிட மாடல் ஆச்சு அதுக்கு அசாமில் இருந்து பெண்களை கொண்டு வந்து வேலை வாங்க ஏன் நம்ம பொங்கல் பிள்ளைகளுக்கு வேலை வாங்க தெரியாதா நம்ம பிள்ளைய படிக்கலையா இன்னைக்கு போய் ஆட்டோ ஓட்டுறானே திருப்பூர்ல பரியனுக்கு போய் லெவல பாக்குறான் ஆட்டோ ஓட்டுறான் இல்லாம அழகிறான் அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கப்புறமும் அப்புறமும் கண்ணு கட்டு தூரம் கருவளை காட்டிலே வாழ்கிறோமே இந்த அவதில எதனால நெய்ய நானும் புரிஞ்சுக்கிறாம சண்டை ஓட்டு கிடக்குறான் நம்மள சண்டை ஓட்டு இல்லாம ஏசு நம்மளை படுத்து கிடக்குறான்

ஆனால் நம்மால் எடுத்து சொல்லுங்கள் ஒரு சதவீதத்துக்கு கீழே இருக்கு ஒடையிடையே ஆடிக்கிட்டு இருக்கானா புரிஞ்சிக்கோங்க என்னன்னு ஒரு சதவீதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சமூகம் பெரும்பான்மையான சமூகம் இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட சமூகம் அன்னைக்கு கர்னல் கெராநவன் க அந்த நெற்கட்டால் சேவனில் இருக்கக்கூடிய அந்த கோட்டையை உடைத்தபொழுது அந்த கோட்டை சுவர் ஓட்டையாக மாறியது அன்னைக்கு வெண்ணிக்காலாடி படையில் இருந்தவன் கூட தன் நெஞ்சையும் வாரணை காவ் சத ஓட்டை அடைச்சாண்டா அவர் வீரங்கில சுட்ட பொழுது செதறி செத்தாண்டா தேவேந்திர உள்ள வேளாளர் அப்படிப்பட்ட வரலாறுக்கு சொந்தக்காரணி நீ நீ வேற நான் வேற பேசி பேசி தென் தமிழ்நாட்டை சுடுகாடாக்கி வச்சிருக்கமே இதுக்கு என்ன காரணம் எனக்கு தெரிஞ்ச எங்க அண்ணன் அவ அது அக்கிரமம் தலைவரித்து ஆடுகின்ற பொழுது தர்மம் காக்க பரமாத்மா பரமாத்மா வந்தது போல இந்த கூட்டத்தை சேர்க்க எனக்கு தெரியும் ஆறு ஏழு மாசமா சந்து சந்தா போன சந்து சந்தா போன எல்லா வீட்லயும் போய் கேட்டாரு ஆனா இங்க பாரு உங்களுக்காண்டி இந்த கூட்டம் ரோட்ல நிக்கிற சந்துல நிக்கிற உங்களுக்காண்டி தானே அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்க நல்லா இருக்கணும் தானே பேசுறோம் மக்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சாதி சட்டையை உருவாக்கி சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து நாம் அவர்கள் குளிர்காந்து கொண்டிருக்கிறார்கள் தயவு செய்து பட்டியல் வெளியேற்றம் என்பது கண்டிப்பான முறையில வேணும் நான் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து மேடை மேடைக்கு பேசி வரேன் தேவேந்திர குல வேளாளருடைய வாழ்வியல் வரலாற்று முறைகளை பேசி வரேன் பதிமூணாம் நூற்றாண்டு குடும்ப சபை வைத்து நடத்தினார்கள் அன்னை மீனாட்சி கல்லறுப்பு திருவிழா தேவேந்திர கருதை வாங்கி வருகிறார் என்று சொன்னார் பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் வழிபடக்கூடிய வீராயி செல்லாயி எல்லாம் சொந்தக்காரர்கள் என்று சொன்னால் நீயும் நானும் வேறையா சாமிலியா நான் வழிபடன்னா வந்து தேவர் எதிரியே நினைக்கிறேன் தேவரையா எதிரியே நினைக்கிறேன் தேவரும் தேவேந்திரன் ஒன்று சேர்ந்தார் தென் தமிழ்நாட்டில்

அணையாமல் பார்த்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி பேச வாய்ந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் பாஜா ஜி ஜெய் ஜெய்ஹிந்த்